Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரிக்கு தமிழ்ச்செல்வியை பத்தின உண்மையெல்லாம் தெரிய போகுது. தமிழ்ச்செல்விக்கு வயிறு பெருசானதுனால ஈஸ்வரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம நம்ம தமிழை கூட்டிட்டு இன்னைக்கு ஸ்கேன் பண்ண போலாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்டதும் அப்பதான் சேது வராரு. என்ன சின்னம்மா தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு ஸ்கேனுக்கு போகலாமான்னு கேக்குறீங்க? ஆ வாப்பா சேது, நான் உன்னைய தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ தானப்பா சொல்லிக்கிட்டு இருந்த தமிழ்ச்செல்வியை ஸ்கேன் பண்ணும்போது அதை நீ பார்க்கணும் பார்க்கணும், உங்க அம்மாவை அந்த ஸ்கேன்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீ தானப்பா ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த. தமிழ்ச்செல்விக்கு இப்ப அஞ்சாவது மாசம் முடிய போகுதுல, நம்ம ஒரு தடவை ஸ்கேன் பண்ணி பார்த்துலால. இதுக்கு முன்னாடி வரைய அவளுக்கு வயிறு தெரியாம இருந்துச்சு. நம்மளாம் பயந்துகிட்டு இருந்தோம்ல, ஏன் நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் குழந்தை எதுவும் வளர்ச்சி சரியில்லையான்னு. குழந்தை வளர்ச்சி சரியில்லைனாதான் வயிறு மேடு தட்டாம இருக்கும். இப்பதான் தமிழ்ச்செல்விக்கு மேடு தட்டிருச்சே, அப்புறம் என்ன, தமிழ்ச்செல்வியை நம்ம கூட்டிட்டு ஒரு ஸ்கேன் பார்த்துட்டா என்ன, நம்ம மனசும் திருப்தியா இருக்கும்லப்பா. நம்ம மனசு திருப்தியா இருக்கிறதுக்காக தானே ஸ்கேன் எல்லாம் பண்றது. குழந்தை வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கா, குழந்தைக்கு கை காலு முகம் மூக்கு மொழியெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கா, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே ஸ்கேனு. வாப்பா சேது, நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்டதும், ஆமா சின்னம்மா நீங்க சொல்றதெல்லாமே சரிதான், நானும் இதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கரெக்டா சொல்லிட்டே சின்னம்மா. ஆ போலாமா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை கேக்குறாரு. மோகனா, என்னப்பா சேது அடிக்கடி எல்லாம் ஸ்கேன் பண்ணக்கூடாதுப்பா, அது குழந்தைக்கு நல்லது கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி மோகனா சொன்னதும், என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஸ்கேன்லாம் அதெல்லாம் பண்ணலாம், சின்னம்மா சொன்ன மாதிரி இன்னைக்கு தமிழ் செல்வியை கூட்டிட்டு போய் கண்டிப்பா ஸ்கேன் பண்ணத்தான் போறோம். ஸ்கேன் பண்ணையில நான் உட்கார்ந்து இருந்து அந்த ஸ்கேன்ல எங்க அம்மாவை நான் பார்க்க தான் போறேன், எனக்கு இப்படி தெரிஞ்சுக்கிறணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. சரி நீங்க ரெடியா இருங்க, நான் போய் தமிழை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா இங்க சேது வராரு. தமிழ் வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிட்டதும், என்னங்க எங்க போலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்டதும், எங்க போலாம்னா உன்னைய ஸ்கேன் பண்ண தான் கூட்டிட்டு போறேன். என்னது ஸ்கேன் பண்ணவா, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதட்டத்தோட கேட்கவும், ஏன் ஏன் இப்படி பதறப்படுற, முகமெல்லாம் வேர்த்துருச்சு, ஸ்கேன் பண்ண தானே கூப்பிட்டேன், நீ என்ன எப்ப பார்த்தாலும் ஸ்கேன்னா பயந்துகிட்டே இருக்க, பயப்படாத தமிழ், ஒரு தடவை ரெண்டு தடவை ஸ்கேன் பண்ணிட்டு இப்பயுமா பயம்? இல்லைங்க இப்பதானே ஸ்கேன் பண்ண போனோம், அதுக்குள்ளேயும் மறுபடியும் ஸ்கேனு கூப்பிடுறீங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், அதான் தமிழ், இதுக்கு முன்னாடி வரையும் உனக்கு வயிறு தெரியலல, அப்ப ஸ்கேன் பண்ணோம், இப்ப வயிறு தெரிஞ்சிருச்சுல, வயிறு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்கேன் பண்ணுவோம், நான் உன்கிட்ட சொன்னேல எங்க அம்மாவை அந்த ஸ்கேன்ல நான் பாக்கன்னு, அதுக்காகத்தான் வா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்துறாரு. தமிழால எதுவும் பேச முடியல. தமிழும் மோகனாவும் மாத்தி மாத்தி திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா ஈஸ்வரி பாத்துருது, இவளுக்கு ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி பாத்துக்கிறாளுங்கன்னா அப்ப கண்டிப்பா என்னமோ இருக்கு, விடக்கூடாது ஈஸ்வரி விடக்கூடாது, இன்னைக்கு இது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு ஆஸ்பத்திரியிலேயே இவன் முகத்திரையே நம்ம கிழிக்கணும், இவளை அப்படியே ஆஸ்பத்திரியில இருந்து அடிச்சு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி நினைச்சுக்கிட்டு இருக்கு.
இங்க தமிழ்ச்செல்வியை ஸ்கேன் பண்ண கூட்டிட்டு வந்துடுறாங்க. தமிழ்ச்செல்வி பார்த்தா வயிற்றுல இருக்கிற துணி முட்டையை டாக்டர் பார்த்தாங்கன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இங்க தமிழ் பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கவும் ஸ்கேன் பண்றதுக்கு ஆஸ்பத்திரிக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஸ்கேன் பண்றதுக்கு டாக்டரும் வந்துடுறாங்க. அப்ப தமிழ்ச்செல்வியோட ரிப்போர்ட் எல்லாம் கேட்கறாங்க. தமிழ்ச்செல்வி ரிப்போர்ட்டை கொடுத்துறாங்க. ஸ்கேன் பண்றதுக்காண்டி டாக்டர் திரும்பும் போது ஸ்கேன் பண்ற இடத்துல தமிழ்ச்செல்வி பார்த்தா வயிற்றுல இருக்க துணி முட்டை எடுத்து கீழே வச்சிடறாங்க. வச்சுட்டு ஸ்கேனும் பண்றாங்க. டாக்டர் ஸ்கேன் பண்ணிட்டு குழந்தை ஆரோக்கியமா இருக்கு, என்ன நீங்க கொஞ்சம் வீக்கா இருக்கீங்க, ரெண்டரை மாசத்துக்கு தேவையான கருவளர்ச்சியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. என்ன டாக்டர் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் ரெண்டரை மாசத்துக்கு தேவையான கருவளர்ச்சி நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க.